ஸ்டாலின் அப்பா அவர்கள், நான் கேட்குறேன், காவல்துறை உங்க கீழே தானே சார் இருக்கு, உங்க கீழே தானே இருக்கு. காவல்துறைய பாடு கேவலத்துறையா ஆக்கின எல்லா பெருமையும் உங்களை தான் சார் சேரும் ஸ்டாலின் அவர்களே. இந்த கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில இந்த கொடூர சம்பவத்துல 4-5 மணி நேரமா தேடி இருக்காங்க அந்த பொட்டை பிள்ளைய. அத்துணூண்டு ஏரியால ஒரு புள்ளைய கண்டுபிடிக்க இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு கடத்திட்டு போயிருக்காங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ, உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. திரு அப்பா ஸ்டாலின் அவர்கள், சாரி, நாரி போன டப்பா ஸ்டாலின், திரு நாரி போன டப்பா ஸ்டாலின் அவர்கள் உடனே தமிழக பெண்கள் கிட்ட, தாய்மார்கள் கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டே ஆகணும் இந்த கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தினால. Udhyanidhi அவர்கள் இன்னைக்கு ராணிப்பேட்டையில ஒரு ஈவெண்ட்டை முடிச்சுட்டு கார் ஏறுறாரு. மீடியாக்காரங்க கார்ல ஏறினோடனே அவருக்கு மைக்கை நீட்டுறாங்க. சிரிச்சுட்டு கார் விண்டோவை ஃபர்ஸ்ட் கார் விண்டோவை இறக்குறாரு. அப்புறம் இவங்க அந்த எஸ்ஐஆர் பத்தி கேட்கறான்னு நினைச்சிட்டு பாரு போல இருக்கு. அப்புறம் இந்த சாரை பத்தி கேட்கறான்னு ஒண்ணு சிரிச்சுட்டே கார் விண்டோவை ஏத்துறாரு. உதயா சார், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இருக்கா? அந்த பெத்த வயிறு எவ்வளவு எரியும் நான் கேட்கிறேன். அந்த பெண்ணோட பெத்த வயிறு என்ன எரியும், என்ன சிரிப்ப வேண்டி இருக்க. இதுல வேற Tamilnadu மகளிர் ஆணைய தலைவி அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அம்மா அதாவது தெரிஞ்சா தெரியாமலா அவங்க வந்து உளறிட்டாங்க. என்னன்னா, இது வரைக்கும் 2021 திமுக ஆட்சி வர வரைக்கும் எங்க மகளிர் அணிக்கு வேலையே இல்லை. இப்போ பெண்கள் ரொம்ப தைரியமா முன் வந்து சொல்றாங்களா. அதனால 2021ல இருந்து 40-50% அவங்க பெட்டிஷன், பெண்களுக்கான கொடுமைகளுக்கான பெட்டிஷன் 40-50% அதிகரிச்சிருக்கான். சூப்பருங்க, உண்மையை கக்கிட்டாங்க இவங்க மகளிர் ஆணைய தலைவை. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்னெல்லாம் எங்களுக்கு வேலையே இருக்காது, இப்பெல்லாம் 2021லேருந்து நாங்கள் காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸ் வந்தா சாயந்தரம் 7 மணி வரைக்கும் எங்களுக்கு பெட்டிஷன் வந்துட்டே இருக்கு அப்படின்னு. டௌரி கேஸா, ஹரஸ்மெண்ட் கேஸா, செக்ஷுவல் அபியூஸ் கேஸா, இந்த பெட்டிஷன்லாம் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சூப்பரா உண்மையை கக்கி ஆட்சியோட உண்மை அவலத்தை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அவங்களுக்கு பெரிய thanks. இன்னைக்கு திமுக ஆட்சியில பல சார்கள், ஞானசேகரன் மாதிரி இவங்கள மாதிரி பல சார்கள் நல்ல சூப்பரான சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த 3 பேர் எங்க அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து 1.5 மணி நேரம் தள்ளி ஒரு இடத்துல ஒரு 2 வீலரை திருடி இருக்காங்க. ஸோ அந்த திருட்டு 2 வீலர்ல வந்து ஒரு திருட்டு டாஸ்மாக் கடை, அதான் இதுல நாம் தமிழர் கட்சி அவங்க கூட போராட்டம் பண்ணாங்களே. ஸோ ஒரு திருட்டு டாஸ்மாக் கடையில் மதுபானத்தை குடிச்சு, நான் கேட்குறேன், இருக்கிற டாஸ்மாக் போகாத ஐயா 10 ரூபாய் பாலாஜி அவர்களே, இருக்கிற டாஸ்மாக் போகாதா? இன்னும் அதாவது நாட்டை எப்படிலாம் அழிக்கணும்னு இவங்களை விட யாருமே யோசிக்க முடியாது. அப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி இன்னைக்கு. இதுல வேற திருட்டு டாஸ்மாக்கு, அதுல இவங்க வந்து மதுபானத்தை குடிச்சிட்டு அந்த குடி போதையில இங்க வந்திருக்காங்க. இவங்க 2 பேர் தனியா இருக்காங்க. இதான் அட்டாக் பண்ற சமயம்னு பார்த்து தட்டியிருக்காங்க. இவன் கார் கதவை திறக்கலன்னு உடச்சி அந்த அந்த பையனை வந்து நல்லா அடிச்சு அவனை வந்து இது பண்ணிட்டாங்க. ஆமா, அவன் வந்து கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறனால ஆயிட்டான். அதனால இந்த பெண்ணை ஒரு பலவந்தமா இழுத்துட்டு போய் ஒரு தனி ஒரு புதருக்குள்ள இழுத்துட்டு போய் ஒரு 3-4 மணி நேரமா கதற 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 அந்த பொண்ணு என்னால சொல்லவே முடியல வாயால. ஒரு பெண்மைய எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ 4 மணி நேரமா ஒரு 3 பேர் ஒரு பெண்ணை சேர்ந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணா அந்த பெண்ணு எப்படி வாழ்க்கை வாழும்? எப்படி இனிமே அந்த பெண்ணு ஒரு நாள் கூட நிம்மதியா ஒரு வாய் சோறு சாப்பிடும் சொல்லுங்க? வாழ்க்கை பூரா அந்த பெண்ணோட வாழ்க்கை இனி நாசமா போச்சு. ஏன்னா அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு சம்பவத்துலேருந்து ரொம்ப மென்டலி அஃபெக்ட் ஆகி இனிமே மீளவே முடியாத ஒரு அவல நிலைக்கு போயிடும். ஒரு நல்ல லா ஸ்டூடெண்ட்டு அந்த பொண்ணு, முதல் ஃபர்ஸ்ட் இயர் லா ஸ்டூடெண்ட்டு, ஒரு நல்ல படிக்கிற பொண்ணு, ஒரு நல்ல திறமையான பொண்ணோட வாழ்க்கை இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சே. அப்ப என்ன சொல்யூஷன் கொடுத்தாங்க? 4 மணி நேரமா ஒன்னால வந்து அந்த அத்தனூண்டு இடத்துல அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்ணுக்கு என்ன இருக்கும், என்ன வெட்டி புதைச்சிருந்தாங்கன்னா என்ன தெரியும்? 4 மணி நேரத்துல 4 மணி நேரத்துல என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு கொடூர மிருகங்கள் 3 பேரும். Tamilnadu போலீஸ், ஸ்காட்லாந்து யார்டு போலீஸா அப்படின்னு பீத்திக்கின நீங்க இப்ப எங்க போய் மூச்சு வச்சுக்க போறீங்க? நான் கேக்குறேன் திரு அப்பா ஸ்டாலின் அவர்களே, எங்க போய் உங்க மூஞ்சி வச்சுக்க போறீங்களா? ஸ்காட்லாந்து யார்டு போலீஸா இது? ஸ்காட்லாந்து யார்டு போலீஸா? 4 மணி நேரமா ஒத்த இடத்துல ஒத்த பொண்ணு கண்டுபிடிக்க முடியல. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி இது. அதான் ஒரு தப்பு நடக்க விட்டு அப்புறம் நான் அவங்கள அரெஸ்ட் பண்றது நீதியின் படுகொலை, கோழைத்தனமின் எல்லை. இதுக்காக முதலமைச்சர் அவர்கள் ரிசைன் பண்ணணும். He is not capable, he is not fit for the position. இவ்வளோ வருஷமா ஆட்சி பண்ணி உங்களால பெண்களுக்கு எதிரான, இவங்க வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க சொல்றாங்க, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இந்த 4.5 வருஷத்துல 111% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் 134% ஜாஸ்தி ஆயிருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு உங்க ஆட்சியோட அழகு லட்சணம் இருக்கு. இதுல என்ன நீதி வாங்கி தரேன்னு இது வேற கனிமொழி அவங்க அதாவது இன்னைக்கு திமுகல பெண்களுக்கான படுகேவலமான நிலை என்னன்றதுக்கு கனிமொழி அவங்களே ஒரு பெரிய சான்றிதழ். ஏன்னா ஒரு திறமையான பெண்மணியா இருந்த அவங்களால இன்னைக்கு திமுகல அவங்க பெரிய ஜீரோ. கனிமொழி இன்று கனியாத மொழி. இன்னைக்கு அதாவது எப்ப அவங்களால ஊபியில நடக்கிற ஒரு விஷயத்துக்கு உடனே கேண்டில் மார்ச், உடனே விளக்கு வச்சுட்டு மார்ச் பண்ணீங்கல்ல, இதுக்கு என்ன பண்ணீங்க? வெறும் ஒரு ட்வீட் போட்டுட்டு ஆளை காணோம், பயந்து போய் நடுங்கி போய் ஒளிஞ்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு கனிமொழி அவர்கள் அவங்க திமுகலயே அவங்களுக்கு இடம் இல்லை, அவங்க நசுக்கப்பட்டிருக்காங்க, ஒடுக்கப்பட்டிருக்காங்க. இதுலேருந்து திமுக அவர்களோட ஸ்டாலின் அவர்களோட பெண்களை எந்த அளவுக்கு அவங்க ஏளனமா நடத்துறாங்கன்றது கனிமொழி அவங்களே மிக பெரிய சான்றிதழ். அவங்க இன்னைக்கு நசுக்கப்பட்டிருக்காங்க, ஒடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வெறும் ஒரு பப்பட், வெறும் ஒரு பொம்மையா இருக்காங்க திமுகல.
மேம், இருந்தாலுமே ஒரு பக்கம் இன்னொரு வாதம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, முக்கியமாக சில அரசியல் தலைவர்கள்னால, அதாவது ஏன் அந்த பொண்ணு அந்த டைமுக்கு அங்கே போனாங்க, ஏன் ப்ரைவசினா ஒரு வேறு இடத்துக்கு போக வேண்டியதானே, இந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துக்கு போகும்போது தானே இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, அந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுதே மேம்.
ஓ, அப்ப அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல நடந்தப்போ நான் கேட்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸ். இன்னைக்கு உலகமே எனக்கே இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டினா அந்த ரேப் கேஸ் தான் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு சந்தி சிரிக்க வச்சாச்சு இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி. அந்த அளவுக்கு இப்போ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல நடந்திருக்கு. அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க? அப்போ Tamilnadu ல உங்களால கோவை மாதிரி, அதுவும் இந்த ஏர்போர்ட், அது பின்னாடி ரெசிடென்ஷியல் ஏரியா, வீடுகள் இருக்கிற ஏரியா, அந்த ஒரு சுத்தி பட்டுல கொஞ்சம் இடத்துல வேணா வீடு இல்லாம இருந்திருக்கலாம், ஏன்னா காலி பிளாட்டா இருந்திருக்கு. பட் சுத்தி வீடு இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாங்க, கோவைங்க, இட்ஸ் மாநகரம். அந்த இடத்துல இப்படி ஒன்று நடக்கிறது எப்படி ஒரு அடுக்கும்? அதாவது அரசோட ஒரு இயலாமைய எப்படி அவங்களால சொல்ல முடியாதுன்னு தெரியாம அந்த பொண்ணு மேல பாரத் இதை போடுறாங்க, பழிய போடுறாங்க. அதாவது மம்தா பானர்ஜி அவங்க சொல்ற மாதிரி இருக்கு. மம்தா பானர்ஜி இப்படிதான் ஒரு ரீசெண்ட் கேஸ்ல சொல்லியிருந்தாங்க, எப்படி பெண்கள் 8 மணி மேல இருந்து வீட்டுல இருந்து வெளில வருவாங்கன்னு. ஸோ பெண்ணுன்னா இன்னைக்கு என்னையா உனக்கு, பெண்ணுன்னா அவ்வளோ ஏளனமா போச்சேன்றேன். அப்போ பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, முக்காடு போட்டுட்டு இருக்கணும் எப்போதும், இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, ஃப்ரீயாக சுதந்திரமா நடக்கக்கூடாது. அப்போ நான் சொல்றேன், அப்போ பெண்கள்னா அவ்வளோ ஏளனமா போச்சுன்னா ஒரு பெண்ணோட வயத்துல தானே ஏன் பிறந்த நீங்க ஸ்டாலின் அப்பா அவர்களே, பெண்ணோட வயத்துல தானே பிறந்தீங்க. அந்த ஒரு மரியாதை கூட உங்களுக்கு தமிழ் பெண்களுக்கு கொடுக்க வக்கில்லைன்னா தமிழ் பெண்கள் 2026 உங்களுக்கு பதில் சொல்லியே தீருவாங்க.